ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க, எங்கள் மாமியார் வீட்டுக்கு போயிருந்தோம்.
இருக்கு.
அப்படியே அங்கே வந்து நவப்பழம், மாம்பழம், சீத்தாப்பழம், கொய்யாப்பழம் இதெல்லாம் பறித்தோம். அதுதான் ஒரு மினி விலாக்ஸாக போட்டிருக்கேன். எடுத்து வீடியோவாக அட்டாச் பண்ணி பாருங்கள். ஓகே,
தெரியாது பாப்பா.
ஸோ அடுத்த வீடியோ ஒன்று வரும், செமையாக இருக்கும். இதில் மரத்துலலாம் ஏறி இருக்கேன் குரங்கு மாதிரி.
உன்னை நான் அப்படிலாம் எடுக்க சொல்ல.
யாரும் எதுவும் திட்டாதீங்க, சிரிக்காதீங்க. ஓகே, ஆக்சுவலி நான் வந்துட்டு சின்ன பிள்ளையிலேருந்தே மரம் ஏறுவேன், தென்னை மரம் கூட ஏறுவேன். ஸோ இப்போ வயசாயிருச்சுல, அதனால கொஞ்சம் அடக்க ஒடுக்கமாக இருந்தேன்.
ஏடி
இருந்தாலும் மரத்தை பார்த்த உடனே நம்ம குரங்கு புத்தியெல்லாம் காமிச்சிட்டேன்.
இழு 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 நல்லா இழு.
ஸோ எதுவும் நினச்சிக்காதீங்க. பழகுனவங்கெல்லாம் சிரிக்க போகிறீங்க நல்லா, ஐயோயோ மரம்லாம் ஏறுவியா நீ அப்படின்னு. நம்ம லைவே வந்து மரத்தில் தான் போட்டோம் நேற்று இன்னைக்கு ஈவினிங்.
கொடுத்ததே லேண்ட்ஸ்கேப்.
அப்படியே ஒரு போட்டோ
ஸோ இந்த மாதிரி கீழே கிடந்த பழம் தான் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நிறைய கீழே வேற கிடந்துச்சு செம்மையாக.
இங்க பாருங்க.
மரத்துலேயும் பழம் இருந்தது, அது கூட கொஞ்சம் இதாக இருந்தது. ஜமுனா நாவலா பெருசு தான், நாட்டு. ஆனால் அதுலேயே கடையில் விற்கிறாங்களே கால் கிலோ 80 ரூபா ஒசூரில்.
ஸோ நானும் இங்கே தான் நின்றுட்டு இருக்கேன்.
பட் இங்கே வந்து மூட்டை மூட்டையாக கீழே கிடக்கு. ஸோ ஒரு உச்சியில் ஒரு மாங்காய் இருந்தது. மாங்காய் நேற்று தான் உலுக்கி விற்றுருக்காங்க. ஸோ நான் வந்துட்டு மேலே ஒரு ரெண்டு மாங்காய் இருந்துச்சு பறித்தேன்.
எடுக்கிறேன் எடுக்கிறேன். நான் டெஸ்ட்ல தான் இருக்கேன்.
அப்புறம் கீழே ஒரு 4 மாங்காய் இருந்தது பறித்தோம். ஒரு 5-6 மாங்காய் பறித்தோம்.
ஏய், எங்க அம்மா ஏறிட்டாங்க கைஸ்.
இருந்ததே அவ்வளோதான். எல்லாத்தையும் நேற்று தான் வந்து பறிச்சுட்டு போயிருக்காங்க.
ஐயோ, நான் கொஞ்சம் வெளியே இருக்கேன்.
லீஸ்க்கு விட்ருப்பாங்க போல். எல்லாத்தையும் பறித்து ஆஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. மரமே கல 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 கலான்னு இருந்துச்சு.
எடுக்கிறேன்.
அப்பாடான்னு. நான் எப்படி நிற்கிறேன், அவர் கீழே நிற்கிறேன். யாரும் சிரிக்காதீங்கோ, அதை தான் அங்கே சொல்லி கிண்டல் பண்ணியிருந்தேன். டேய் நான் எப்படிடா நிற்கிறேன், நீ எங்கடா நிற்கிறேன்னு. ஸோ யாரும் சிரிக்காதீங்க ப்ளீஸ்.
சரி, நானும் கொஞ்சம் பின்னாடி போயிட்டு எடுக்கிறேன்.
ஆக்சுவலி அவர் எனக்கும் கீழே நிற்கல, முன்னாடி நவுந்து தான் நின்னார்.
நானும் கொஞ்ச நேரம் குரலி வித்த காமிச்சு.
ஸோ ஜாலியாக இருந்துச்சு.
எங்க அம்மா குரலியத்தை காமிக்கிறாங்க கைஸ்.
குரங்கு வித்தெல்லாம் காமிச்சிட்டு இருந்தேன். என் பொண்ணு தான் வீடியோ எடுத்தா. ஒரு 4 மாங்காய் பறிச்ச மேலே ஏறி அங்கங்கே அங்கங்கே விட்டுட்டு போயிருந்தாங்க அதெல்லாம்.
கைஸ், குரலி வித்து காமிக்கிறாங்க. விழுந்தீங்கன்னா என்ன?
அப்படியே இறங்குறது எடுத்துருமா.
ஐயோ, குரலி வித்த காமிச்சு என் மேல விழுவ போறாங்க.
ஒரு மாங்காய்க்காக
ஆசைப்பட்டு வந்துட்டாங்கோ.
நவுறு நவுறு எட்ரி எட்ரி
குரலி வித்த குரலி வித்த குரலி வித்த குரலி வித்த குரலி வித்த.
உரளி வித்த இல்லாட்டி எருவு மாடு.
எங்க அம்மா குரலி வித்த காமிச்சு முடிச்சிட்டாங்க. பாய் பாய்.
இப்போ போய் உள்ள இழுத்துக்க.
மம்மி, மாங்காவை சாப்பிடலாமா?
ம் காய் அது.
வீட்டில் பழம் இருக்கு, போய் சாப்பிடு.
நாங்கள் பழம் வச்சுருக்காங்க, ஆத்தா போய் சாப்பிடு.
இந்த இதை எடுத்துக்கோ.
இதே எடுத்துட்டு போ.
எது மாம்பழமா? சரி, மாங்காவா?
இங்க பாருங்களேன், என்ன நாகப்பழம். ஐயா.
எடு எடு, கீழே கொட்டிடாம. எவ்வளோ கலங்கு, எவ்வளோ வடக்கு கிடக்கு பாருங்க. இல்லை நோப்பில் எல்லாம்.
மம்மி, எடுக்கலாம்.
ஏன் வந்து இப்போ மாவு மரத்தை அறுக்கலையே யாரும்? மாவு மரத்துக்கு போய் என்ன வேலை? இது என்ன மார்க்கெட்டுக்கா போகுது வேலை இல்லாம எடுத்துக்கோ. எடுத்துட்டு வந்து விற்கிறானுங்க.
மண்டையில ஏன்பா இதெல்லாம் போடுறீங்க?
வெள்ளத்துக்கு
இல்லைடா. ஆ, அப்படி எடு.
பாரு.
பாரு.
ஏய், ஆட்டாத பப்பு.
ஏய்.
இதோ இருக்கு பாருமா. பறி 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 பறிடா பாப்பு.
புரியல.
நிறைய பிடிச்சிட்டேன் நானே.
ம்.
அண்ணா, இந்த ரெண்டு மாங்காவையும் புடி. ரெண்டு மாங்காய். அண்ணா, நமக்கு ஜாக்பாட்.
நிறைய மரம். மாம்பழம்லாம் எப்படி கிடக்கு பாருங்க. மாம்பழம்லாம் வெறும் கொட்டையாகவே கிடக்கு. ம். அதில் போடாது. மாம்பழம், நவாப்பழம்.
சுகர் ஆப்பிள். மாம்பழமும் சுகர் ஆப்பிள். இங்கிலீஷ்ல அது பேர் சுகர் ஆப்பிள். இங்கிலீஷ்ல அது பேர் சுகர் ஆப்பிள். இங்கிலீஷ்ல பேர் சுகர் ஆப்பிள். எடுக்கிறேன், எடுக்கிறேன். வணக்கம்.
அண்ணா, உன்னை பார்க்கும்போது இது வரையா தண்ணியாக தான் தெரியுது.